உட்கார்ந்தா திடீர்னு எந்திரிக்கிறேன், அப்போ எனக்கு யூரின் வர மாதிரி இருக்கு, இருமுறும் போது யூரின் வர மாதிரி இருக்கு அப்படின்லாம் ஃபீல் பண்றாங்க.
ம். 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 ம்.
அது வந்து எபோவ் ஃபிஃப்டி அந்த ஏஜ்ல தான் இருக்குமா டாக்டர், இல்ல யங் ஏஜஸ்லயுமே அந்த ப்ராப்ளம்ஸ் வர சான்சஸ் இருக்குமா டாக்டர்?
ஆ. இது காமனா பெண்களுக்கு தான் ஜாஸ்தியா இருக்கும். அது என்னன்னா அதிகப்படியான பிரெக்னன்சி, டெலிவரி இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ் ஒன்று ஃபார்ம் ஆயிரும். அப்படின்னா என்னன்னா அந்த குழந்தை டெலிவரி ஆகிற பாதையும் அந்த யூரின் போற பாதையும் பக்கத்து பக்கத்துல இருக்கு. அதனால அதுக்கு தேவையான மசிலும் நரம்பு மண்டலமும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஸோ அது டெலிவரி அதிகமா ஆறப்ப என்ன ஆகும்னா அதை சுத்தி இருக்க மசிலும் நரம்பு மண்டலமும் கொஞ்சம் வீக் ஆயிடும். அது போக பாதையும் சிறுசா இருக்குன்னு நான் முன்னே சொன்ன மாதிரி பாதை சிறுசா இருக்கு இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து ஆஹ் அந்த சுத்தி இருக்க மசிலும் நரம்பு வீக்கா இருந்தனால இருமுனாலோ தும்முனாலோ உடனே அவங்களுக்கு லீக் ஆகி வர மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதுக்கு சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சில மருந்துகள்லாம் நம்ம இனிஷியலா கொடுப்போம்.
ம்.
அதுல சரியாயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, அப்படி சரியாகலைன்னா அறுவை சிகிச்சை முறைப்படி அதை சரி பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம்.